ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரீசெண்டாக இந்தியாவுக்கு ஒரு 1 month vacation போயிருந்தோங்க. வெக்கேஷன் போயிட்டு வந்த பிறகு எங்கள் கார்டனை பார்த்தா கம்ப்ளீட்லி ஒரு சேஞ்ச் ஓவர். நான் வாங்க என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து இந்தியாவுக்கு போனப்போ இங்கே பிளான்ட்ஸை வாட்டர் பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லை. நான் வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், பிளான்ட்ஸ் எல்லாம் எங்கே ட்ரை ஆகிடுமோ அப்படின்ட்டு. பட் நல்ல வேளை பார்த்தீங்கன்னா ரெயின்ஸ் எல்லாம் இந்த சீசனில் கொஞ்சம் நல்லா வந்தது. ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் the plants நல்லா சேவ் ஆயிருக்கு. சில பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட ஸ்டார்ட் ஆயிருக்கு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் கூட சில இதில் க்ரோ ஆயிருக்கு. வாங்க காட்டுறேன். சைடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பீன்ஸ் பிளான்ட்டு நல்லா க்ரோ ஆயிருக்கு பாருங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு அந்த இங்கே பாருங்க, இது ஒரு பீன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது ஒரு டொமேட்டோ பிளான்ட்டுங்க. அது அப்படியே கம்ப்ளீட்லி கீழே விழுந்துருச்சு. பட் நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. அந்த பிளான்ட்ஸ்லாம் ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சில டொமேட்டோஸ் எல்லாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பீன்ஸ் பிளான்ட் தான். நான் பேக்ல அந்த சப்போர்ட்டை நல்லா க்ரோ ஆகும் அப்படின்ட்டு இந்த நெட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். பட் இங்கே கம்ப்ளீட்லி எல்லாமே கீழே விழுந்துருச்சு. ஸோ இதெல்லாம் நான் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும். இதெல்லாம் இந்த க்ரீப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்த நெட்டுக்கு கட்டி விட்டோன்னா நல்லா க்ரோ ஆகும். ஸோ வேலை நிறைய இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், இந்த டொமேட்டோ பிளான்ட்ஸ் எல்லாம் அப்படியே கீழே விழுந்துருச்சு. ஸோ இதெல்லாம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி நல்லா அந்த நெட்டுக்கு கயிறு கட்டி டை பண்ணி விட்டோம்னா நல்லா க்ரோ ஆகும். ஸோ இதெல்லாம் கூட இந்த க்ளீனப் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கூட இருக்கு. சரி வாங்க மற்ற பிளான்ட்ஸ் எல்லாம் கூட பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாஸ்மின் பிளான்ட்டு. ஸோ இதெல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. பட் ஒரு பிளான்ட் நல்லாவே இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் வீட்ஸ் தான். இதெல்லாம் யூஸ்லெஸ் பிளான்ட்ஸ் தான். பட் இது எது நல்ல பிளான்ட்டு எது வீட்ஸ்ன்னு கூட புரியாம ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும். இங்கெல்லாம் பாருங்க, இந்த ஃப்ளவர்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பட் அது வீடா இல்லை வேற ஏதாவது ஃப்ளவரிங் பிளான்ட்ல இருந்து வந்ததா ஒன்றும் தெரியல. எல்லாம் செக் பண்ணி க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பீட்ரூட் பிளான்ட்ஸு. இதெல்லாம் கம்ப்ளீட்லி ட்ரை ஆயிடுச்சு. பட் இந்த சீட்ஸ் வந்து நாம் அப்படியே சேவ் பண்ணி நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் வாட்டர் பத்தலை போல இருக்கு. ஸோ நிறைய இந்த பீட்ரூட் பிளான்ட்ஸ் எல்லாம் இந்த பிளான்டர்ல இருந்தது, எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் பிளான்ட்ஸு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்வீட் கார்ன் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நான் இன்னொரு நாள் உட்காந்து ஹார்வெஸ்ட் பண்ணவங்க. அந்த ஹார்வெஸ்ட் எல்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு தனி அப்டேட்டாக வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன்.
எல்லாமே ஸ்வீட் கார்ன் பிளான்ட்ஸ் தான். இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஸோ டெண்டராக நல்லா இருக்கு. ஸோ இது கொஞ்சம் இன்னும் டைம் விடலாம், ஹார்வெஸ்ட்க்கு இன்னும் ரெடி ஆகல. ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடு பாருங்க, இது வந்து ஒரு சில்லி பிளான்ட்டு. இது வந்து ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட். இதெல்லாம் க்ரோ ஆயிருக்கு, நல்லாவே வந்திருக்கு. இதெல்லாம் மற்ற ஃப்ளவரிங் பிளான்ட்ஸு. இதெல்லாம் கூட நாங்கள் ட்ரை ஆகிடும்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பட் நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த சின்ன சின்ன கீரை வகைகள், துளசி செடி, இதெல்லாம் அன்ஃபார்ச்சுனேட்லி ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இந்த பிளான்ட்ஸ்க்கெல்லாம் வாட்டர் பத்தலை, ஸோ ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வீட்ஸு. இது வந்து ஒரு சிட் அவுட் patio area மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி இந்த வீட்ஸ் எல்லாம் க்ரோ ஆகி பார்க்கறதுக்கே நல்லா இல்லை. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் ஒர்க் இருக்குது. பீன்ஸ் செடி நடுவில் வீட்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணோம். இந்த சைடு பாருங்க, இந்த பீன்ஸு, சொரக்காய் இதெல்லாம் நாங்கள் சின்ன சின்ன பிளான்ட்ஸாக வச்சோம். அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு காடு மாதிரி அப்படியே வளர்ந்துருச்சு. ஸோ இது ஒரு ரோஸ் பிளான்ட்டு, வீட்ஸு. அந்த லாஸ்ட்ல பாருங்க, அந்த அவுட் பில்டிங்கே கம்ப்ளீட்லி கவர் ஆகிற மாதிரி எல்லாமே அந்த வீட்ஸு ஒரு 6 ஃபீட் 5 ஃபீட் வரைக்கும் க்ரோ ஆகி கம்ப்ளீட்லி கவர் பண்ணிடுச்சு. ஸோ இதெல்லாம் சொரக்காய் பிளான்ட்டு, இதெல்லாம் நல்லா இருக்கு. பட் உள்ள என்னென்ன இருக்கு என்ன தெரியல, நம்ம க்ளீன் பண்ணாதான் தெரியும். இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சின்ன சின்ன சைஸில் இருக்கிறப்ப வச்சதுங்க. பட் நல்லா இப்போ ஒரு 1 ஃபீட் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ எல்லாம் பயங்கரமாக வளர்ந்துருக்கு. ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், பாதையே கவர் பண்ணுற அளவுக்கு இதெல்லாம் க்ரோ ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணாதான் தெரியும் உள்ள என்ன இருக்குது எதுன்ட்டு. ஸோ பார்க்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்போஸ்ட் பின் வச்சுருந்தோம். அது இருக்கிறது கூட அடையாளமே தெரியாமல் இந்த வீட்ஸ் க்ரோ ஆகி கம்ப்ளீட்லி பிளாக் பண்ணிடுச்சு. ஸோ அங்கெல்லாம் பிளான்டர்ஸு, டொமேட்டோ பிளான்ட்ஸ் என்னென்னமோ இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னா. ஸோ அதெல்லாம் இந்த வீட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணாதான் நான் அந்த சைடே போய் பார்க்க முடியும் என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது பாருங்கள், இந்த அவுட் பில்டிங் பேக் சைடு கூட சில பிளான்ட்ஸ் இருக்குது. பட் எனக்கு போகிறதுக்கு பாதையே இல்லாத அளவுக்கு இந்த வீட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிடுச்சு. ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணாதான் நான் பேக் சைடு போய் என்ன பிளான்ஸ் இருக்குது, அதோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்க்க முடியும்.
ஒரு 1 மந்த் நாங்கள் வீட்டில் இல்லாமல் கூட பிளான்ஸ் எல்லாம் சேவ் ஆகிருக்கிறது நினச்சா ரொம்ப ஹாப்பிங்க. ஆனால் இந்த வீட்ஸ் எல்லாம் நினச்சாதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. எப்படிடா க்ளீன் பண்ண போகிறோம், என்னென்ன ஒர்க் இருக்குன்னு தெரியல. ஸோ அதை நினச்சாதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. பட் மற்றபடி ரொம்ப ஹாப்பிங்க எங்கள் பிளான்ஸ் எல்லாம் சேவ் ஆனதுக்கு.